இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னா, இது ரோட்டு ஓரமாக, அதாவது மெயின் ரோட்டு ஓரமாக ஒரு டீ கடை, பழக்கடை, அது மாதிரி தற்காலிகமாக ஒரு ஒரு பெரிய அமௌண்ட் போட்டு நம்ம ஒரு கடை வைக்க முடியாது. ஒரு சின்ன அமௌண்ட்டில் நம்ம ஒரு கடை வைக்கணும் அப்படின்னா, இப்போ மற்ற பேனல் சீட் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில ஒரு ஒரு செட்டு போட்டுக்கலாம். அதில் நம்ம ஒரு கடையை வச்சு, இது நம்ம கிட்ட வாங்கின சீட்டு தான். இது போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போதான் தற்சமயம் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க புதுசாக. இது பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா 10 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா 20. அதாவது தகர சீட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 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 மீட்டருக்கு ஒரு மீட்டர் 400 ரூபா, ஒரு ஸ்கொயர் மீட்டர் 400 ரூபா வரும். சிமெண்ட் சீட்டு பார்த்தீங்கன்னா 350 ரூபா அந்த மாதிரி வரும். நம்ம பேனல் சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டர் வெறும் ஒரு 90 ரூபா தான் வரும். கண்டிப்பாக பேனல் சீட் ஒரு 2000 ரூபா செலவாயிருக்குன்னா, நீங்கள் தகர சீட்டோ இல்லை சிமெண்ட் சீட்டோ போடும்போது ஒரு 15,000 ரூபா இந்த கண்டிஷன் வரும். பரவாயில்ல, நல்லா நீட்டாக இருக்கும். இது வெள்ளரி பழம், கோச பழம் இந்த மாதிரி தான் வச்சு சேல் பண்ண போகிறாங்க. வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த பேனல் சீட் போட்டால் ரொம்ப கூலிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போட்டிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிடைக்கும். நாங்கள் ஆன்லைனில் கொரியர் பண்ணுவோம். மேட்டூர் சூப்பர் செட் கொரியர் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே வந்துடும், நீங்கள் வாங்கிக்கலாம். Jaitamila பேனல் சீட் மேப்பில் போட்டிங்கன்னா டேரெக்டாகவும் வரலாம். நீங்கள் யூடியூப் சேனலை பார்த்துட்டு வந்து வாங்கினா வாங்கிக்கலாம். நம்ம Jaitamila தொடர்பு கொள்றீங்க காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5 மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வரீங்கன்னா 9 to 5க்குள்ளே வாங்க. அப்படி நீங்கள் 9 to 5க்கு மேலே கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் மறுநாள் காலையில் 9 to 5க்குள்ளே கால் பண்ணி பேசிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி.